ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் நிகழ்நிலை மூலம் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் வழங்கும் தொடர் ஒத்துழைப்புக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். இலங்கைக்கும் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இடையிலான பங்களிப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டது. பொருளாதார மறுசீரமைப்பு செயற்பாடு, சர்வதேச பொருளாதார ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்துதல், பாதிக்கப்படக்கூடிய குழுக்களுக்கு உதவி வழங்குதல் மற்றும் நிர்வாகத்தை வலுப்படுத்துதல் ஆகிய துறைகளில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அதன்போது சுட்டிக்காட்டினார். கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளில் சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய ஒத்துழைப்பையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டி பாராட்டினார். உலகளாவிய பொருளாதாரத்தின் நிலையற்ற தன்மைக்கு மத்தியில் இலங்கையின் பொருளாதாரம் ஏற்கக்கூடிய இயலுமையை உறுதிப்படுத்துவதற்கு தொடர்ச்சியாக ஒத்துழைப்பு வழங்குவது முக்கியமானது எனவும் ஜனாதிபதி சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளரிடம் குறிப்பிட்டார். மூன்றாவது மீளாய்வை பூரணப்படுத்துவது, பிணைமுறி பரிமாற்றம், கடன் மறுசீரமைப்பை வெற்றிகரமாக நிறைவு செய்தமை தொடர்பில் ஜனாதிபதிக்கு கிறிஸ்டிலினா ஜோர்ஜியாவா வாழ்த்துக்களை தெரிவித்தார். இலங்கையின் பொருளாதார நிகழ்ச்சி நிரலுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக IMFஇன் அர்ப்பணிப்பு மீள உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தொடர்ச்சியாக இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்க IMF தயாராக உள்ளதாகவும் பேச்சுவார்த்தையில் சுட்டிக்காட்டப்பட்டது. நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் கீழ் எதிர்கால மீளாய்வை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்கு அரசாங்கம் வெளிப்படுத்தும் அர்ப்பணிப்பை ஜனாதிபதி அதன்போது உறுதிப்படுத்தினார். இலங்கைக்காக நிலையான ஸ்திரத்தன்மையை உருவாக்குவதற்கு தொடர் பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஒத்துழைப்பு தேவை என்பதையும் இருதரப்பும் அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளன. வளமான மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு அந்யோன்ய அர்ப்பணிப்பு அவசியம் என்பது பேச்சுவார்த்தையின் போது வெளிப்படுத்தப்பட்டது.